வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. Namakkal மாவட்டம் சேலம் சாலையில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான இந்திய கூட்டணியில் Namakkal நாடாளுமன்ற தொகுதி தலைமை அலுவலகம் திறப்பு விழாவில் மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் மா மதிவேந்தன் மற்றும் KMdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A ஆகியோர் கலந்து கொண்டு திறந்து வைத்தனர். சேலம் மாவட்டம் சங்ககிரி பி ஆர் எம் மஹாலில் திமுக தலைமையிலான India கூட்டணி சார்பாக நடைபெற்ற Namakkal பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்ககிரி சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் Namakkal பாராளுமன்ற வேட்பாளர் VS_Mahadeshwaran அவர்களுடன் kmdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். கடந்த ஜனவரி மாதத்தில் கிரெடிட் கார்டு பண பரிவர்த்தனை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளது என ரிசர்வ் வங்கி தகவல். இந்திய இராணுவத்தினரை வெளியேற்றுவதில் கடுமை காட்டிய மாலத்தீவு அரசு தற்போது India வுக்கு எதிரான குரலை குறைத்து கொண்டு கடனுதவி கோரியுள்ளது. Namakkal பாராளுமன்ற தொகுதியின் பரமத்தி வேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாண்டமங்கலம் பேரூராட்சியில் நிர்வாகிகள் கூட்டம் பேரூர் கழக தலைவர் சோமசேகர் தலைமையிலும் பேரூர் கழக செயலாளர் பெருமாள் முன்னிலையிலும் நடைபெற்றது. இதில் kmdk Karur கிழக்கு மாவட்ட செயலாளர் வி மூர்த்தி, Namakkal புறநகர் மாவட்ட தொண்டரணி செயலாளர் கோபால் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் நேற்று காலை பதினோரு மணி அளவில் உச்சபட்ச மின் தேவை பத்தொன்பதாயிரத்து நானூற்றி ஒன்பது மெகாவாட்டாக இருந்தது. தேவை அதிகரித்தாலும் மின் விநியோகம் சீராக இருந்தது என்று மின்வாரியம் தகவல். Namakkal பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்ககிரி பகுதியில் திமுக தலைமையிலான India கூட்டணி சார்பாக அமைக்கப்பட்ட தேர்தல் பணிமனையை kmdk பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களும் Namakkal பாராளுமன்ற வேட்பாளர் VS_Mahadeshwaran மற்றும் சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் செல்வ கணபதி ஆகியோர் திறந்து வைத்தனர். தமிழ்நாட்டில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும் என்றும் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். சென்னையில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் எனவும் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு kmdk live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.